தன்னானே தன்னானே Rubelux Paints.
Standalone pictures Hemanth Narayanan இயக்கத்தில் திகிலூட்டும் மர்மர் வரும் மார்ச் ஏழு முதல் திரையரங்குகளில்.
தாத்தா வந்து டிஎம்கே, அப்பா வந்து ஏடிஎம்கே, இப்போ நான் வந்து tvkல இருக்கேன். எனக்கு நான் ஏன் thalapathy யை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, அப்பாவோட காலம் முடிஞ்சிருச்சு, அவர் இறந்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல தலைவர் எனக்கு வேணும்னு நினைக்கும் போது அவர் அரசியல் களத்தில் இறங்குறேன்னு சொன்ன உடனேயே நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க எல்லாரோட பேருமே அவருக்கு தெரியும். எல்லாரோட பேரையும் சொல்லி அவர் கூப்பிடுவார். உடனே எல்லாம் பொறுப்பு கிடைக்கலங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பொறுப்பு கிடைச்சிது.
என்ன கஷ்டப்பட்டீங்க?
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு களத்தில் இறங்குவோம், நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிலே பார்ப்பீங்க.
என்ன மாதிரியான மாற்றமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப காமா இருக்கார், பட் ஆனால் அது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பூகம்பமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் முழு அரசியல்வாதியாக மாறிட்டாருன்றது தெரியுது.
எந்த வகையில்?
நெல்லை மாவட்டத்திற்கு அனைவருமே அரெஸ்ட் செய்யப்பட்டோம். உள்ளதான் வச்சிருந்தாங்க எங்க எல்லாருமே. நாங்கள் கொடுத்துட்டு இருக்க டைம்லேயே பொதுச்செயலாளர் அவரை இங்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் வந்து போராட்டத்தில் ஈடு வெளிநாட்டுலேருந்து டிக்கெட் போட்டு ஒரு ஓட் போடுறதுக்கு வர்றதுக்கு யோசிச்ச காலம் போய் கண்டிப்பாக நாங்கள் வருவோம், thalapathy க்காக நாங்கள் ஓட்டை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவோன்றது சொல்றாங்க. எலெக்ஷன் வர்றப்ப எல்லாரும் டிக்கெட்ஸ் முன்னாடியே போட்டு இங்கே வருவாங்க.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இன்னைக்கு நம்மளோட நேர்காணலில் இணைஞ்சிருக்கிறது நெல்லை மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் tvk கட்சியை சேர்ந்த டி சுபர்தனா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் இதற்கு முன்னாடியே அரசியலில் இருந்திருக்கீங்களா ஈடுபாட்டோட?
அரசியலில் நான் இருந்ததில்லை, பட் ஆனால் என் ஃபேமிலியே ஒரு அரசியல் ஃபேமிலி தான். தாத்தா வந்து டிஎம்கே, அப்பா வந்து ஏடிஎம்கே, இப்போ நான் வந்து tvkல இருக்கேன்.
உங்கள் வீட்டிலே வேற வேற கட்சியை சேர்ந்தவங்க இருக்கும்போது நீங்கள் இந்த கட்சிக்குள்ளே வந்ததை உங்கள் வீட்டில் இருந்தவங்க ஃபஸ்ட்டு எப்படி பார்த்தாங்க?
எங்க என்னோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் everybody has their own rights. யாரை வேணாலும் எந்த கட்சியில் வேணால் இருக்கலாம். எனக்கு நான் ஏன் thalapathy யை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஒரு டிக்னிஃபைடான ஒரு தலைவராக அவர் எனக்கு தெரிஞ்சார். ஸோ பாலிடிக்ஸ் அப்படின்றது சாக்கடை அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் ஆனால் ஒரு நல்ல பாலிட்டிஷியன் எப்படி ஒரு பாலிடிக்ஸ் எப்படி இருக்கணும் ஒரு நாட்டுக்குன்றதை எங்கள் thalapathy மூலியமாக நான் பார்த்தேன். ஸோ அதனால நான் அதை சூஸ் பண்ணேன். என்னுடைய ரோல் மாடல் அப்படின்னு பார்த்தா என்னோடய ஃபாதர் தான். அவர் பொலிட்டிஷியனாக இருக்கும்பொழுது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அவார்டு ஒன்று கிடச்சிது. சோஷியல் சர்வீஸ் பண்ணுறதுக்காக வெளிநாட்டிலேருந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் அவர் த்ரீ இயர் கிட்ட அப்படி தான் இருந்தேன். அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் என்ன சரி ஒரு பொலிட்டிஷியனால என்னனாலும் பண்ண முடியாத பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுன்றது தோணுச்சு. அப்பாவோட காலம் முடிஞ்சிருச்சு, அவர் இறந்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு நல்ல தலைவர் எனக்கு வேணும்னு நினைக்கும் போது I choose T V K.
So Vijay அவர்கள் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கும் இந்த அரசியல் ஈடுபாடு இருந்திருக்கு.
ஆமாம்,
ஸோ அப்படின்னா நீங்கள் ஒரு vijay அவர்களுடைய தீவிர ரசிகையாக இருந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த ரசிகை தொண்டனாக மாறினது எப்போ?
thalapathy அவர்கள் வந்து மக்கள் இயக்கம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா எங்களோட ரசிகராக இருந்து நாங்கள் ஒரு ஸ்டெப் ஹையராக போக ஆரம்பித்தோம். அதாவது முட்டைப்பால் திட்டமாக இருக்கட்டும், ஒரு இலவச கல்வியாக இருக்கட்டும், இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும். மக்கள்கிட்ட டேரெக்டாக பேசும்போது அவங்களோட பிரச்சனைகளை கேட்டு அதை சரி செய்ய ஆரம்பித்தோம். எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி செய்யும் போது இன்னும் என எனக்குள்ளேயே ஒரு ஆர்வம் ஏற்படுது. சரி, சப்போஸ் நம்ம வந்து ஒரு பொலிட்டிஷியனாக இருந்தால் நம்ம இதெல்லாம் சரி பண்ணணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் கேட்கும் போது அதை சொல்யூஷனை கொடுக்கும் போது அவங்க கண்ணில் தெரியும் சந்தோஷம் இருக்குல்ல, அது எனக்கு பிடிச்சிருந்தது. அந்த சந்தோஷம்தான் அவங்களுடைய அந்த நம்பிக்கை தான், அவங்களோட சிரிப்பு தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆச்சு. அப்போ thalapathy கட்சி ஆரம்பிக்கும் உடனே அதில் ஈடுபாடாக இன்னும் அந்த பணிகளை செய்ய ஆரம்பித்தோம். அரசியல் இல்லாமையே நாங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக அதை செய்ய ஆரம்பிக்கிறோம், ஒரு தைரியமோட செய்ய ஆரம்பிக்கிறோம்.
சொன்ன மாதிரி அரசியல் அப்படின்னாலே ஒரு பயம், அது ஒரு சாக்கடை, நம்ம வந்து இறங்கக்கூடாது அப்படின்னு.
ஆமாம், கண்டிப்பாக
பட் அந்த பயத்தெல்லாம் உடைச்சிட்டு நான் அவருக்காக போய் நிற்கிறேன், நான் அரசியல் ஈடுபடுறேன் அப்படின்ற தைரியம் வந்தது இருக்குல்ல, அது எந்த பாயிண்ட்ல நினைக்கிறீங்க?
தளபதியோட படங்கள் மூலியமா ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். அவர்கள் பெண்களுக்காக அவர் பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், ஒரு மெர்சல் படத்துல அதுல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து அவர் ஏதோ ஒன்று சொல்ல நினைக்கிறாரு, அவர் சொன்னோன்னே அந்த விஷயம் நல்லா இருக்குது, அதை எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க, அதை ஃபாலோ பண்ணி அவங்க லைஃபே சேஞ்ச் ஆகிறத பார்க்கும்பொழுது அந்த பாயிண்ட்ல இருந்தா வந்துச்சு அந்த இது. So at the same time அவர் அரசியல் களத்துல இறங்குறேன்னு சொன்ன உடனேயே நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்தது. அதுக்கு மிகப்பெரிய முக்கியமான காரணம் இன்னொன்னுன்னா எங்களோட பொதுச்செயலர் அவர், அவரை பற்றி நான் சொல்லியாகணும். நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை மீட் பண்ண போகும்போது, அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு மீட் பண்ண போகும்பொழுது அவங்க கொடுத்த மரியாதை, அவங்களுக்கு கொடுத்த முன் உரிமை, எங்களுக்கு கொடுத்த உரிமைகள், எங்களோட பேச்சை கேட்டு அதை உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்வார். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு பெரிய பலம் எங்களுக்கு. அவரோட வயசுக்கும் அவர் பண்ணுற விஷயத்துக்கும் அப்படியே ஒரு செயல்பாடு அப்படியே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ பொறுமைசாலி, அவ்வளோ அழகா எல்லாட்டையும் பேசுவார். அந்த அந்த ஒரு பொசிஷன்ல இருக்கும் அப்படின்ற ஒரு கர்வம் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. He is very down to earth person. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்க எல்லாரோட பேருமே அவருக்கு தெரியும், எல்லாரோட பேரையும் சொல்லி அவர் கூப்பிடுவார். ஸோ எனக்கு அவருமே ஒரு சில இன்ஸ்பிரேஷனாகவே இருந்திருக்கார் அந்த விஷயத்துல. ஸோ அந்த பாயிண்ட்ல இருந்தா எனக்கு எல்லாமே மாற ஆரம்பிச்சிட்டு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க கேட்டீங்களே, நம்ம எப்போ ஃபீல்டுக்குள்ள இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறோமோ அந்த டைம் வந்துட்டு அது ரொம்ப வேற மாதிரி இருக்கு. ஃபீல்டுக்குள்ள இறங்கி ஒர்க் பண்ற எங்களை மாதிரி பர்சன்ஸ் கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மக்கள் கிட்ட போகும்பொழுது நாம போய் நீங்க வந்து thalapathy கிட்ட thalapathy கட்சியில சேர வாங்கன்னு சொல்லி கூப்பிடல, நம்மளோட துண்டை கழுத்துல போட்டாலே போதும், மக்கள் அந்த இடத்துல அவ்வளோ பேர் கூடிடுவாங்க. நாங்க சேரோம் நாங்க சேரோம் சொல்லி அவங்களே வந்து சேருவாங்க. ஸோ அதெல்லாம் தான் எனக்கு அந்த அதெல்லாம் தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணுன்றதுக்கு அதுதான் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு.
நீங்கள் புது அரசியல்வாதி ஆகியிருக்கீங்க அப்படிங்கிறப்போ என்ன மாதிரியான விமர்சனங்கள்லாம் நீங்கள் எதிர்கொள்றீங்க?
விமர்சனங்கள்னா நீங்க செய்யற விஷயம் வந்து கரெக்டா, உங்களால செய்ய முடியுமா, நீங்க மாற்றத்தை உருவாக்கிடுவீங்களா, நாங்களாம் இத்தனை வருஷமா இருக்கோம், எங்களால் செய்ய முடியாத உங்களுக்கு உங்களால் எப்படி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவையும் அதை உடச்சி உடச்சி எங்களால் செய்ய முடியும் செய்ய முடியும்னு செயலில் செஞ்சு காட்டிட்டே இருப்போம். சொல் முக்கியம் அல்ல, செயல் தான் முக்கியம். நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஏன்னா தளபதியாக அதுதான் சொன்னார், சொல் முக்கியம் அல்ல செயல். ஸோ அந்த செயலை செய்யும் போது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை பெருசாக இருக்கு.
வீட்டிலேயே வேற வேற கட்சியை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னு சொன்னீங்க, வீட்டுக்குள்ள அந்த கிளாஷ் நடக்காதா?
ஆமாம், ஃபேமிலிக்குள்ளே பாலிடிக்ஸ் பற்றி பேசவே மாட்டோம். எங்கள் ஃபேமிலியே அப்படிதான். Because ஏன்னா எல்லாருமே ஒரு பெரிய பெரிய பொசிஷன்ஸில் இருக்காங்க, கட்சியிலேயே பெரிய பெரிய பொசிஷன்ஸில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வரைக்கும் யாருமே என்னை வந்துட்டு ஏன் சேர்ந்தேன்னு கேட்கவும் இல்லை, அதுக்கடுத்து நீ என்ன செய்ய போறேன்னு கேட்கவும் இல்லை, தளபதியை பற்றி யாரும் பேசவும் மாட்டாங்க.
ஒரு ஜஸ்ட் ஒரு என்ன சொல்றது, ஆ ஓகே போயிருக்க நல்லா பண்ணு, ஒன்று ஆல் the very best, அவ்வளோதான். ஸோ அதனால எனக்கு என் வீட்டு சைட்லேருந்து ஒரு சப்போர்ட்டு தான். சப்போர்ட்டு சொல்றதை விட என்ன அவங்க எதுக்கலன்னு சொல்லலாம்.
கட்சியில உறுப்பினராக சேர்ந்து ரசிகை டு தொண்டனா மாறி அந்த உறுப்பினர் அட்டை வாங்கின அந்த தருணம்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆக்சுவலி உறுப்பினர் கார்டு வருமா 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 எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நான் மட்டும் வாங்கினது பத்தாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உறுப்பினர் கார்டு கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஹிட்டான ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அது உ- உறுப்பினர் சேர்க்கிறது தான். அந்த உறுப்பினர் நான் நினைச்சேன் இங்கே நம்ம வீடியோ போட்டோன்னே தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து நமக்கு வந்து சேருவாங்கன்னு நினைச்சேன். உங்களுக்கு தெரியாது, மலேசியா, சிங்கப்பூர், துபாய், கனடா இவங்க எல்லாத்தையும் நான் ஃபோன் பேசி டயர்டாயிருக்கேன். அத்தனை பேருமே எப்படி உறுப்பினர் சேரணும், அந்த லிங்க்கை எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி தினமும் கால் பண்ணுவாங்க. நிறைய மக்கள் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அவங்க அந்த நாட்டில் இருக்கும் வேற டைமிங் இருக்கும், எனக்கு இங்கே வேற டைம். மிட் நைட்லாம் கூட நான் கால்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு அவங்க அவங்க thalapathy நம்பிக்கை இருக்காங்க. அவங்க இன்னொன்று என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் வர்றப்ப எல்லாரும் டிக்கெட்ஸ் முன்னாடியே போட்டு இங்கே வருவாங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து டிக்கெட் போட்டு ஒரு ஓட் போடுறதுக்கு வர்றதுக்கு யோசிச்ச காலம் போய் கண்டிப்பாக நாங்கள் வருவோம், தளபதிக்காக நாங்கள் ஓட்டை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவோன்றது சொல்கிறாங்க. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க. உறுப்பினர் கார்டு நம்ம வாங்குறத விட நம்ம அதுக்கு வாங்கி கொடுக்குறோம்ல, அதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
ஸோ ஒரு இளம் அரசியல்வாதி, நீங்களே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் பழகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
ஆனால் அதுக்குள்ள நெல்லை மாவட்ட மகளிர் அணியில் ஒரு முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ஆமாம் நெல்லை மாவட்டத்துக்கு அந்த பொறுப்பை எனக்கு கொடுத்ததுக்கு முதல் எங்கள் மாவட்ட தலைவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அந்த பொறுப்பை எப்படி பார்க்குறீங்க?
உடனே எல்லாம் பொறுப்பு கிடைக்கலங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த பொறுப்பு கிடைச்சிது.
என்ன கஷ்டப்பட்டீங்க?
கஷ்டம்னு சொல்கிறத விட நிறைய உழைச்சோன்னு சொல்லணும். கஷ்டம்னு சொல்லக்கூடாது, நிறைய உழைச்சோன்னு சொல்லணும். உடனே எந்த பொசிஷனும் யாருக்கும் கிடைச்சாது. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு டாஸ்க்காக கொடுப்பாங்க, ஒவ்வொரு டாஸ்க்கும் நான் கம்ப்ளீட் பண்ணேன், ஒவ்வொரு இடங்களுக்கும் நான் பயணம் பண்ணேன், எல்லாருக்கிட்டையும் போய் பேச ஆரம்பித்தேன், பெண்களுக்கு என்ன தேவைன்னு தெரிய ஆரம்பித்தேன், என்னோட மக்களோட வாய்ஸாக என்னோட வாய்ஸ் இருக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தான் எனக்கு இந்த பொசிஷன் கிடைச்சது. இந்த பொசிஷன் கிடைச்சதுக்கு அப்புறமே நான் தூங்கலை, ஓங்கலை. டெய்லி ஃபீல்டுக்கு போவோம். எங்களோட மகளிர் டீம் அத்தனை பேருமே ஃபீல்டில் இறங்கி ஒவ்வொருத்தர்ட்டையும் பேசுவோம், அவங்களுக்கு என்ன குறைகள்னு கேட்போம். மண்டே பெட்டிஷன் போகிறதுக்காக அந்த விஷயங்களை செய்வோம். ஸோ அந்த ஃபீல்டு ஒர்க் பண்ண பண்ண ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு நமக்கே அறியாத ஒரு சந்தோஷம் ஏற்படுது. நம்ம ஏதோ ஒன்று பெருசாக சாதிச்சிட்டோம். சின்ன விஷயமா தாங்க இருக்கும். ஒரு சில பேருக்கு படிப்புக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம உதவி செய்வோம். ஸோ அது சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் அது பெரிய சந்தோஷம் கொடுக்கும். நைட் தூங்கும்போது நிம்மதியாக தூங்க முடியுது. நம்ம ஏதோ ஒன்று செஞ்சிட்டோம் அப்படின்னு மக்கள் நமக்கே நம்ம மேல அவங்க வர்றது என்னைய பார்த்தோ இல்லை மாவட்ட தலைவரை பார்த்தோ கிடையாது, தளபதியை பார்த்து அவங்க என்னைய பார்க்குற தளபதியா தான் பார்க்குறாங்க. ஸோ அதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம்.
tvk நிர்வாகி ஒரு இளம் பெண்ணை ரீசனாக நேர்காணல் பண்ணும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க, எங்களை மாதிரி நிறைய இளம் பெண்கள் அரசியலுக்கு வரத்துக்கு தயங்குறாங்க, ஆனால் ஒன்று சொல்கிறேன், கட்சியில் எங்களை அவ்வளோ அழகாக அவ்வளோ சேஃபாக ட்ரீட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லு அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஓகே, கண்டிப்பா thalapathy வந்துட்டு பெண்கள் பெண்கள்னு சொல்றாருல்ல, அது அதுக்கான ஒரு பெரிய முன் உதாரணம் பார்த்தா எங்களோட ரெண்டு கொள்கை தலைவர்கள்.
அஞ்சலி அம்மாவும் அவங்களும் வச்சிருக்காங்க. ஸோ அதுலேயே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஓ சரி நம்மளையும் ரெஸ்பெக்ட் பண்ணுறான்னு. அப்புறம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படி சொன்னார். அதுலேயும் சந்தோஷம் ஏற்படுது. சரி சொல்ல தான் செய்வாங்க போல, செயலில் இருக்காது போலன்னு நினச்சா அங்கே எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் பெண்களுக்கு முதல் உரிமை கிடைக்கும். thalapathy மட்டும் இல்லை, அவங்க கீழே இருக்க அத்தனை தொண்டர்களும் தான், எங்க கூட இருக்க அத்தனை அண்ணாக்கள் தம்பிகள் எல்லாருமே எங்களை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. நான் ஒரு வருஷம் செய்கிற மாவட்ட தலைவராக இருக்கட்டும், அவரு கூட நாங்கள் எங்கேயா போனோம்னா ரொம்ப சேஃப்டியாக போகணும், பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுக்கு வழி விடுவாங்க. வயசான அம்மாவாக இருந்தாலும் சரி, எங்களை மாதிரி லேடிஸாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஷேர் எடுத்து கொடுத்து நாங்கள் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க உட்காருவாங்க. அவங்களுக்கு உட்காரவே இடமே இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க நிற்பாங்க, எங்களை உட்கார வைப்பாங்க. அது முதல் வரிசையில உட்கார வைப்பாங்க. நீங்க ஏன் இங்க உட்காந்துருக்கீங்க, பின்னாடி போங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. நாங்க சும்மா நின்றுட்டு இருந்தா கூட பரவாயில்ல, இப்ப சாப்பிடாம ஏதாவது வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட எங்களுக்கு முதல் சாப்பாடுக்கு இடம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. இதை நான் சொல்லணும். அந்த இப்போ நமக்கு ரீசெண்டாக நடந்துச்சு, எங்களுடைய இரண்டாவது ஆண்டு திருப்ப தொடக்க விழால ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு.
தொடக்க விழா.
எல்லா மீடியாலாம் என்ன சொன்னாங்க, பாருங்க எல்லாரும் வெளியே நிற்கிறாங்க, பாருங்க எல்லாரும் வெளியே நிற்கிறாங்கன்னு சொன்னாங்க. பட் ஆக்சுவலி நாங்கள் வெளியே நிற்கவே இல்லை. ஷேர்ஸ் உள்ள அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதை தான் மீடியா தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஸோ அரேஞ்ச் பண்ணி முடிச்ச உடனே எங்களுடைய பொதுச்செயலாளர் அவர்கள் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஒரு கை குழந்தை வச்சுட்டு ஒரு அம்மா இருந்தாங்க, அவங்களுக்கு முத கொண்டு முன் வரிசையில் இடம் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவர் பேட்டி அவரோட விஷயத்தையே ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. ஸோ அவ்வளோ பெரிய உரிமை கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்ல, ஆண்களுக்குரிய இடம் தான் அரசியல் இல்லாம சமமா ட்ரீட் பண்றாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன்.
Before T V K, after T V K சுபர்தனாவினுடைய அரசியல் புரிதல் எவ்வளோ மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்பவே மாறிடுச்சு. பிஃபோர் டிவிக்கு நான் அப்படியே வேற மாதிரி இருந்தேன். எனக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்கும். ஸோ அப்படிலாம் இருந்துச்சு சார், நமக்கு நம்ம நம்ம வேலை நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருந்தோம். பட் டிவி கேக்கு வந்ததுக்கு அப்புறம் மக்கள் பணி, மக்களுக்கான சேவை, மக்கள் மக்கள் மக்கள், அதை பற்றி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கேன். அதை பற்றி மட்டுமே யோசிச்சு அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், கட்சியை எப்படி வளர்க்கலாம். நம்மக்கிட்ட எல்லாம் சொல்கிறாங்க பெரிய கட்சியோட நீங்கள் மோத போறீங்க மோத போறீங்க. நாங்கள் யாரு கூடயும் மோதுறதுக்காக இங்கே வரவே இல்லை. எங்களோட எங்களோட பணிகள் என்ன, எங்களோட வேலை என்ன, நாங்கள் we are we are very கிளாரிஃபைடாக இருக்கோம். ரொம்ப கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். பிளான் பண்ணி இதுதான் பண்ணுறோம், இந்த மந்த் இது பண்ணுறோம், நெக்ஸ்ட் மந்த் அதை பண்ணுறோன்றது பிளான் பண்ணி பிளான் பண்ணி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ என் வாழ்க்கை அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு. பொறுமை, ஒரு நிதானம், நம்ம ஒரு விஷயத்த பார்க்குற ஒரு அணுகுமுறையே எனக்கு மாறிடுச்சு. எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிருச்சு எனக்கு. I was I think I'm very positive நான் நினைக்கிறேன். இப்போ நான்
ஒரு ஐடலாக அவரை ஸ்க்ரீனில் பார்த்து ஒரு ரசிகையாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவராக மாறினதுக்கு அப்புறமா மாநாட்டிலையா இருக்கட்டும், அடுத்து அதற்கடுத்து பல மேடைகள்லையா இருக்கட்டும், ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவரை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
டிக்னிஃபைடாக இருக்காரு, பெரிய ஆளுமையை கொண்டவராக இருக்கார், பவர்ஃபுல்லாக இருக்கார். அவர் ஸ்டேஜில் ஏறினவுடனே his aura is very big. எல்லாரும் சொல்கிறதா நானும் சொல்கிறேன். ஆனால் அதை சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா, அவரை ஸ்டேஜில் பார்க்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஸ்க்ரீனில் பார்க்கறத விட அவரை நேரில் பார்க்கும்போது Is very calm and polite. ரொம்ப காமாக இருக்கார். பட் ஆனால் அது அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பூகம்பமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இப்போ ஆடியோ லான்ச் மேடைகளில் அவர் பேசினதுக்கும் இப்போ அரசியல் கட்சி மேடைகளில் பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் முழு அரசியல்வாதியாக மாறிட்டாருன்றது தெரியுது அவரோட பேச்சுக்கள்.
எந்த வகையில்?
இப்போ ஆடியோ லான்ச்சில் பேசும்போது thalapathy வேறு மாதிரி பேசுவாங்க, குட்டி ஸ்டோரி சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் இதில் பார்க்கும்போது அந்த பொலிட்டிக்கல் டேர்மை தவிர்த்து வேறு எதுவுமே பேச மாட்டாங்க. அவர் என்ன பேச போறான்றதை நான் மட்டும் இல்லை, உலகமே பார்த்துட்டு இருக்கு அந்த இடத்துல. ஸோ அது என்ன பேசணுன்றதை கரெக்டாக அந்த பாயிண்ட்டை மட்டும் பேசுகிறார். வள வளன்னு பேசாமல் இதுதான் இதுதான் விஷயம், இதை தான் நான் பேச போகிறேன், இதை நான் பண்ண போகிறேன், அதே தெரியும். அவர் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கார். அவரோட பாத் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. ஸோ அதனால எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
படங்கள்ல பேசுற மாதிரி அதே மாடுலேஷன்ல தான் இன்னும் மேடையில வந்து பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் மேடைகள்ல ஒரு நடிகரா நடிச்சுட்டு தான் போறாரு, பேச மாட்டாரு அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் தான் செயலில் செஞ்சுட்டு தானே இருக்கார். பேசுகிறவங்க ஆயிரம் பேசுவாங்க, ஆனால் அவர் பேசுகிறத விட பேசுறது மேபி கம்மியாக பேசினா கூட அவர் செயலில் செஞ்சுட்டு தான் இருக்கார். ஸோ நாங்கள் வந்து இப்போ திட்டங்கள் நிறைய திட்டங்கள் கொடுத்தாரு, வீட்டில் கூப்பிட்டு வச்சு கொடுத்தாரு, எல்லாருக்கிட்டையும் பேசி தான் அதை கொடுத்தாரு. ஒவ்வொரு இடங்களும் அவரோட அவர் செயல்பாடுகள் செஞ்சுட்டு தானே இருக்காரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு களத்தில் இறங்குவோம், நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை தமிழ்நாட்டிலேயே பார்ப்பீங்க.
என்ன மாதிரியான மாற்றமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நீங்கள் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
இப்போ அவர் மேடைகள்ல பேசும்போது கொள்கை எதிரி இவங்க, அரசியல் எதிரி அவங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமாம்,
ஏன் வெளிப்படையா பேச மாட்டாருன்னு ஒரு விமர்சனம்.
ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களே வெளிப்படையாக நாங்கள் thalapathy யை தான் பேசுகிறோம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அவரும் எப்படி சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு கொள்கையில தான் அவங்களை எதிரிகளே தவிர்த்து தனிப்பட்ட முறையில் அவங்க எங்களுக்கு எதிரியான்னு தெரியல. தனிப்பட்ட முறையில் நம்ம யாரையுமே உங்களுக்கும் எனக்கும் பர்சனலாக பார்த்தா எதிரிகள் கிடையாது. பட் உங்கள் கொள்கைகள் தான் எதிரி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது அப்படி அப்படி இருக்கிறதுமே நல்லது தானே. ஏன் ஒருத்தர் தனிப்பட்ட தாக்குதல் ஒருத்தர் பண்ண ஆரம்பிச்சாங்க, பேர் சொல்லி பண்ணாங்க, எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பண்ண தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ சீமான் அவர்களாக இருக்கட்டும், மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்களாக இருக்கட்டும், இந்த வட்டாரங்களில் இருக்கிறவங்களே வந்து vijay அவர்களுக்கு ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணி பேசி, ஆனால் போக போக பார்த்தா விஜய்க்கு எதிரான கருத்துக்களையும் நிலைப்பாடுகளையும் முன்வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களோட அவங்களோட முன்னாடி ஒன்று சொல்கிறாங்க, பின்னாடி ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறவங்களை பற்றி நம்ம வந்து பேசவே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரு வருஷத்தை நிறைவு செஞ்சு இப்போ ரீசெண்டாக தான் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா செலிப்ரேட் பண்ணீங்க. அந்த வகையில் இந்த ஒரு வருஷத்தில் tvk பண்ணதில் இதெல்லாம் வந்து ப்ளஸ் மக்கள் மத்தியில் பயங்கரமாக போய் ரீச் ஆயிருக்குன்னு எந்த விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க?
நாங்கள் செய்கிற பணிகள் தான் நான் சொல்லுவேன். நிறைய விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ தலைவர் வந்துட்டு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனையை பற்றி பேசும்போது ஒரே ஒரு லெட்டர் தான் கொண்டு போய் நாங்கள் நான் உட்பட எங்களோட அனைத்து நெல்லை மாவட்டத்திற்கு அனைவருமே அரெஸ்ட் செய்யப்பட்டோம். உள்ளே தான் வச்சுருந்தாங்க எங்கள் எல்லாருமே. ஸோ அந்த ஒரு விஷயம் அவர் செஞ்சாருன்றோடனே அந்த அதுவே அவ்வளோ பெரிய பூகம்பம், அது நேஷ்னல் நியூஸாக ஆகிற வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அதுக்கப்புறம் இந்த நம்முடைய விமான நிலையத்துக்காக போனார். ஸோ பரந்தூர் கிராமம் சொன்னார். அந்த விஷயங்களை மா டக்குட்டு அவர் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கும் போது அதுக்குள்ளே அவங்க சொல்யூஷன் அங்கேருந்து வந்துடுதுல. ஒரு சொல்யூஷனுக்காக நூறு நாள் ஒருத்தர் போராடுறதுக்கும் thalapathy வந்து அந்த ஒரு விசிட் பண்ணும் போதே அந்த சொல்யூஷன் கிடைக்கும் போது பெருசாக பார்க்குறோம் அதை நாங்கள்.
பெண்களுக்கு பாதுகாப்பிற்காக ஒரு சின்ன சப்போர்ட் கொடுக்கறதுக்காக அவர் கைப்பட எழுதின அந்த லெட்டரை ப்ராம்ப்ளெட்ஸாக மாற்றி கொடுத்தது, அங்கே நடந்த அடிதடி, சிறை சென்றதெல்லாம் சொன்னீங்க.
ஆமாம்
நீங்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்திருக்கீங்க, அந்த விஷயத்தில் கலந்துட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
என்ன நடந்துச்சு எக்ஸாக்டாக?
ஆக்சுவலி நான் ஒன்று சொன்னேன்னா, நெல்லை மாவட்டத்தில் நாங்கள் கொடுக்கணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு முதல் ஒரு இடம் கிடைக்கல.
இப்போ நீங்கள் ஒரு பேம்ப்ளெட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஸோ போலீஸ் போய் ஒரு பர்மிஷன் வாங்கணும், அந்த பர்மிஷனே முதல்ல கிடைக்கும். இங்கே பண்ணுங்க, நாங்கள் இங்கே பண்ணக்கூடாது, திரும்ப அங்கே போனோம், அங்கே பண்ணக்கூடாது, மூணு இடங்கள் நாங்கள் மாறினோம். நாங்கள் ரொம்ப லேட் ஆகிட்டே போச்சு, டைமும் டிலே ஆகிட்டே இருந்துச்சு, லேட் ஆயிடுச்சு. ஸோ அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி பார்த்தோம், யாருமே பர்மிஷன் நாங்களே முடிவு நம்மளே கொடுக்க ஆரம்பி பிரிஞ்சு கொடுக்க ஆரம்பித்தோம். கொடுத்து முடித்த கொஞ்சம் நேரத்திலேயே எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விட்டாங்க. எப்படி நீங்கள் கொடுக்கலாம் வைக்கலாம்னு சொல்லி கேட்டு நாங்கள் போராட்டங்களை ஈடுபட்டோம். போராட்டம் நாங்கள் கொடுத்துட்டு இருக்க டைம்லேயே பொதுச்செயலாளர் அவரை இங்கே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கும் நாங்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட உடனே எங்களையும் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. ஸோ பட் அதை பண்ணியிருக்க வேண்டாமோன்னு சொல்லி ஒரு குரல் தானே கொடுக்குறோம், வேற ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்காக ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு, ஒரு பெண்களுக்கான பாதுகாப்புக்காக ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. அது ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நாங்கள் எங்கேயும் போய் யாரு கூடயும் போய் சண்டை போடல, எதுவும் பண்ணல. ஜஸ்ட் ரோட்ல போறவங்களுக்கு அந்த இது ஷேர் தான் பண்றோம். அது கூட பண்றதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லைன்னு நினைக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அந்த டைம்ல.
ஒரு கட்சி தொண்டர் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணா அந்த கடிதத்தை, அவர் எழுதின கடிதத்தை படிக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
நமக்கான பாதுகாப்பு அப்படின்றது இவர் வந்தா கிடைக்கும்னு தோணுச்சு. அந்த லெட்டரை நீங்க நல்லா படிச்சா தெரியும், அவ்வளோ ஒரு ஒரு உணர்வுபூர்வம் அந்த லெட்டரை அவர் எழுதியிருந்தார் பெண்களுக்காக. உங்களுக்கு நான் இருக்கேன், உங்கள் அண்ணன் அப்படின்னு எழுதியிருந்தார். ஸோ ஒரு அண்ணனாக தான் நாங்கள் அவங்கள பார்க்குறோம். என்ன, அவர் எங்களோட thalapathy தான், அவர் எங்களோட தலைவர் தான். பட் ஆனால் உள் மனசுக்குள்ள எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும் ஒவ்வொரு தடவையும் அவர் பார்க்கும்போது.
தலைவராகி இன்னைக்கு மேடைகளில் பேசுறது, அடுத்தடுத்து அவருடைய செயல்பாடுகள், ஃபியூச்சரில் அவரை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் இல்லை, இனி எத்தனை தேர்தல் வந்தாலும் அவர் தான் நிரந்தர முதலமைச்சராக இருக்கணும்னு எங்களோட ஆசைப்படுறோம். ஏன்னா அவர் அவர் வளர்ந்துட்டே இருக்காரு, எங்களையும் அவர் கூட கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ச ஒரு சரியான ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. எங்களையும் வழி நடத்துறாரு, இப்படி பண்ணுங்க இப்படி இருங்க அப்படின்னு சொல்லலை, அவர் செஞ்சு காட்டுறார். எந்த ஒரு அரசியல் கட்சியை பத்த தலைவர்கள் பற்றியும் பேச மாட்டார், யாரையும் திட்ட மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். ஸோ ஒரு டீசெண்டான ஒரு பாலிடிக்ஸ் கொண்டு போறார். இப்படியும் அரசியல் பண்ணலாம் அப்படின்றது எங்களுக்கு ஒரு எங்களுக்கு பெரிய ரோல் மாடலாக இருக்கார். ஸோ அவர் போக வேண்டிய உச்சம் இன்னும் நிறைய இருக்குது. நாங்களும் கூட சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சுபர்தனா. நன்றி.
Thank you.